ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை உங்க நெஞ்ச பதற வைக்கலாம். டோனோயா அப்படின்ற ஒரு பெங்காலி படத்தை தான் பார்க்க போறோம். டோனோயா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க இப்ப 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. எப்பவுமே வழக்கமா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து 100க்கு 95 மார்க் வாங்கிட்டு அந்த 5 மார்க் எப்படி வாங்காம போகணும்னு ஃபீல் பண்ற ஒரு பொண்ணு திடீர்னு ஒரு நாள் கண்முழிச்சு பார்த்தா ஒரு ஹோட்டல் ரூம்ல இருக்காங்க. அந்த ஹோட்டல்ல போலீஸ்காரங்க ரைடுக்கு வர அங்க இருக்கிற ஜோடிகள்லாம் தெரிச்சு ஓட இப்ப அந்த ரூம் கதவை திறந்து பார்த்தா அங்க இருக்கிற நம்ம ஹீரோயினை தப்பான விஷயமா பண்றேன்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்களும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இது நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு தானே போனோம், எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம், அப்படி இங்க என்ன நடந்தது அப்படின்னு ஒண்ணு விளங்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல பல மர்மமான விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் என்ன, அவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்றத பல ட்விஸ்டுகளோட ஒரு ஃபேமிலி டிராமாவோட இந்த கதையில பார்க்க போறோம். சோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. சோ இப்போ நம்ம ஹீரோயின் டொனையாவை காமிக்கிறாங்க. அவங்க கண்முழிக்கும் போதே ஒரு லாட்ஜ்ல இருந்துதான் கண்முழிக்கிறாங்க. லாட்ஜ் முழுக்க இருட்டா இருக்குங்க. வெளியே போலீஸ் சத்தம். இவங்க இருக்கிற அந்த அறையில வேக வேகமா ஒரு பையன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்க்க அதுக்குள்ள அந்த ரூம்குள்ள போலீஸ்காரங்க நுழைஞ்சு அங்க இருக்கிற பையனை அரெஸ்ட் பண்றாங்க. கூடயே சேர்ந்து நம்ம ஹீரோயினான டொனாயாவையும் அரெஸ்ட் பண்ண செய்யறாங்க. இவங்கன்னு மட்டும் இல்லைங்க, அந்த லாட்ஜ்ல இருந்த பல பெண்களையும் பல ஆண்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. நம்ம டொனையா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல படிப்பாங்கல்ல, அப்படி அதே பள்ளிக்கூடத்துல இருக்கிற நம்ம டொனையாவுடைய கிளாஸ்மேட் 2 பொண்ணுகளையும் போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண செய்யறாங்க. அங்கதான் இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டதுன்ற ஒரு விஷயத்தையும் போடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுடைய அப்பாக்கு கால் வருதுங்க. என்ன சார் பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க, இங்க அந்த மாதிரி வேலை நடக்கிற ஒரு லாட்ஜ்ல உங்க பொண்ணு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கா, வாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்ற மாதிரி கூப்பிட இங்க நம்ம ஹீரோயினுக்கும் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியாம ஸ்டேஷன்ல உட்கார்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. அவங்க கூடயே இந்த தொழில் பண்ற ஒரு லேடியும் உட்காந்துகிட்டு இருக்க அப்ப சில போட்டோக்காரர்கள்லாம் வந்து இவங்கள போட்டோ எடுக்க வர அங்க ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ்காரங்களும் அதை தடுத்து அந்த போட்டோ எடுக்கிறவரை வெளியே அனுப்பிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் கூடயே படிக்கிற 2 பொண்ணுங்களை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அப்படி அவங்க கிட்ட விசாரிக்கிறப்போ நாங்க 2 பேருமே 2 பசங்களை காதலிச்சோம், அந்த 2 பசங்க தான் எங்களை ஏதேதோ சொல்லி மனசு மாத்தி இங்க கூட்டிட்டு வந்தாங்க, எங்க வீட்டுல மட்டும் சொல்லாதீங்க சார், பிளீஸ் சார், எங்களை விட்டுருங்க சார்ன்ற மாதிரி அந்த 2 பொண்ணுங்களும் கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுறாங்க. இப்ப அந்த 2 பொண்ணுங்க கூடயே இருக்கிற அதே கிளாஸ்ல படிக்கிற நம்ம ஹீரோயின் கிட்டயும் விசாரிக்க அவங்க லவ் பண்ணி வந்தாங்க, நான் எதுக்கு அந்த லாட்ஜுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல, ஆக்சுவலி இவங்க தான் எனக்கு பானிபூரி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு வந்தாங்க, ஆனா எப்படி நான் லாட்ஜுக்கு போனேன், என்ன நடந்ததுன்னு தெரியல மேடம்ன்ற மாதிரி ஹீரோயின் அழுதுகிட்டே சொல்ல அந்த போலீஸ்காரங்களும் பொய்யா சொல்றேன்னு சொல்லி அங்கேயே நம்ம ஹீரோயினை அறைய செய்யறாங்க. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினுடைய அப்பா வராருங்க. இந்த எல்லா கொடுமைகளையும் உள்ள வந்து அவர் பாக்குறாரு. தன்னோட மகளை பார்த்து அவருக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு ஒண்ணும் விளங்கல. போலீஸ்காரங்களும் உள்ள கூப்பிட்டு நம்ம ஹீரோயினுடைய அப்பாவை கழுவி ஊத்துறாங்க. ஏதோ சின்ன பொண்ணுன்றதுனால வெளியே விடுறேன், இதுக்கப்புறமாச்சு ஜாக்கிரதையா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஃபைல்ல சைனும் வாங்கிட்டு அட்ரஸ் எல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு இப்ப நம்ம ஹீரோயினை ஸ்டேஷன்ல இருந்து வெளியே அனுப்புறாங்க. இப்ப ஹீரோயினுடைய அப்பா அப்படியே வீட்டுக்கு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு வர நம்ம டொனையா அந்த இடத்துல வந்து இறங்க வீட்டு வாசல்லையே நம்ம ஹீரோயின் டொனையாவுடைய அம்மாவும் தம்பியும் உக்காந்துகிட்டு இருக்காங்க. அப்படி டொனையா வந்த உடனேயே அந்த பொண்ணை தர தரன்னு வீட்டுக்குள்ள அவங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டு கதவாலாம் மூடிட்டு பலார் பலார்னு அற விடுறாங்க. என்ன காரியண்டி பண்ணி தொலைஞ்சிருக்க, உன்னை நம்பி தானே காலையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனேன், எதுக்காகடி அங்க போன, ஏண்டி இப்படி பண்ண, ஏண்டி அப்படி பண்ணன்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுகுறாங்க. வெளியே தம்பியும் அப்பாவும் இருக்க தம்பிக்கும் அக்கா என்ன பண்ணா, எதுக்காக அங்க போனா, என்ன நடந்ததுன்னு ஒண்ணும் விளங்கலைங்க. இங்க வெளியே அப்பாவும் ராத்திரி முழுக்க தூங்காம என்னடா நம்ம பொண்ணு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாலே வெளியே தெரிஞ்சிருக்குமோ, பசங்களா இதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையோடயே இருக்காருங்க. நம்ம டொனையா இப்ப 10ஆம் வகுப்பு படிக்கிறதுனால அவங்க ஸ்கூல்ல ஒரு டெஸ்ட் இருக்கோங்க. அந்த டெஸ்ட் எழுதுறான்னு ஸ்கூலுக்கு போறாங்க. ஆனா அவங்கள பார்த்ததுமே பசங்களாம் குசு குசுன்னு பேச அங்க இருக்கிற டீச்சரும் நீ டெஸ்ட் எல்லாம் எழுதக்கூடாது வெளியே வான்னு சொல்லிட்டு அங்க இருந்து நம்ம டொனையாவை வெளியே கூட்டிட்டு போறாங்க. நேரா பிரின்சிபால போய் பாரு, அவர் சொன்னா நீ டெஸ்ட் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப டொனையா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி அப்படி நேரா அவங்க பிரின்சிபலையும் வந்து பாக்குறாங்க. உங்க மகளை இந்த டெஸ்ட் எழுத விட முடியாது, ஆக்சுவலி உங்க மகளுக்கு டிசி கொடுக்கலான்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அவளால இந்த ஸ்கூல்ல கண்டினியூ பண்ண முடியாதுன்ற மாதிரியும் சொல்ல டொனையாவுடைய அம்மா ரொம்ப துடிச்சு போறாங்க. என்ன சார் சொல்றீங்க, அவ இப்ப 10வது படிச்சுட்டு இருக்கா சார், இந்த டைம்ல வேற ஸ்கூல் கூட மாத்த முடியாது, 3 மாசம் வேற கடந்து வந்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நேத்து ஸ்டேஷன்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி எனக்கு எல்லாமே தெரியும், இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் எப்படி என்னோட ஸ்கூல்ல சேர்த்துக்க முடியும் சார், உங்களுக்கே தெரியும் இவ ஸ்கூல் டாப்பர்ன்ட்டு, ஏதோ சந்தர்ப்ப சூழல்ல இப்படி ஒரு தவறு நடந்துருச்சு, ஏன் இவ கூடயே படிக்கிற அந்த 2 பொண்ணுங்களை டிசி கொடுக்காம இங்க தானே வச்சிருக்கீங்க, இவளுக்கு மட்டும் ஏன் சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்க அப்பதான் அவங்க பிரின்சிபல் ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து காமிக்கிறாரு. நேத்து அந்த போட்டோக்காரன் வந்து போட்டோ எடுத்திருப்பான்ல, அதுல நம்ம டொனையா அங்க இருக்கிற தொழில் பண்ற லேடியோட உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல ஸ்டேஷன்ல, அந்த போட்டோ ஃப்ரண்ட் பேஜ்லயே வந்திருக்கோங்க. அதுல நம்ம ஹீரோயின் டொனையாவோட முகத்தை பிளர் பண்ணாம கூட அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. இதுதான் ரீசன்ற மாதிரி சொல்ல இதுல இவங்க வீடே சுக்குநூறா உடைஞ்சு போகுதுங்க. வீட்டுக்கு வந்ததும் தன்னோட அப்பா கிட்டையும் இந்த போட்டோவை டொனையாவுடைய அம்மா காமிக்க அவருமே பயங்கர கோவத்தோட வந்து தன்னோட மகளை ஒரு அற விடுறாரு. அப்படி நம்ம டொனையாக்கு அந்த ராத்திரி என்ன ஆயிருக்கும் அப்படின்றத கடைசியில ஒரு ட்விஸ்டோட சொல்லுவாங்க, அப்படியே கேட்டுட்டு வாங்க. இப்ப பள்ளிக்கூடத்துல இருந்தும் டிசி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம டொனையா வீட்லயே முடங்கி போய் அவங்க ரூம்ல தாங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல அவங்க அம்மா அப்பான்னு சொல்லி யாருமே நம்ம ஹீரோயின் கிட்ட பேச கூட மாட்டாங்க. இதுல டொனையாவுடைய தம்பி இருக்கான் பாத்தீங்களா, அவன் ரோட்ல வெளியே போனா அங்க இருக்கிற வயசு பசங்களாம் வந்து என்னடா உன்னோட அக்கா அந்த மாதிரி பொண்ணாமே, ஒரு நாள் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா, என்னடா மாமாக்கு இது கூட பண்ண மாட்டியாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப தப்பு தப்பா பேசுவாங்க. அப்ப கோவப்படுறப்போ அவனோட தம்பியையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிடுவாங்க. இப்ப நியூஸ் பேப்பர்லயே போட்டோ வந்ததுனால நம்ம ஹீரோயினுடைய அப்பாவுக்கும் வேலையில இருந்து பயங்கர பிரஷர் ஆகுதுங்க. அவர் பிரேயர் பண்ண போனா கூட அவரு ஒரு மாதிரி தான் பாக்குறாங்க. அவருடைய நண்பன் ஒருத்தர், பொண்ணுதான் வயசுக்கு வந்துட்டால சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை பாரு, இதுனா வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துரு, எல்லாமே மாறிடும் அப்படின்ற மாதிரியும் அவரு நம்ம ஹீரோயினோட அப்பா கிட்ட சொல்றாரு. இங்க நம்ம ஹீரோயினுமே படிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னடா நம்மள சுத்தி எவ்வளவு டிராமா நடக்குதுன்னு புரியாம உட்கார்ந்து இருக்க அப்பதான் தம்பி வேற வீட்டுக்கு வராங்க. நேரா அவங்க அம்மா கிட்ட வரான். தம்பி முகத்துல காயம் இருக்கிறத துணையோட அம்மாவும் பார்த்து என்னடா காயம்னு கேட்க, எல்லாம் இவளாலதான், இவளை எங்கெல்லாம் போய் தொலைய சொல்லு, இங்க இருந்து என் உயிரை வாங்குறா அப்படின்னு அவங்க அக்காவை கண்டபடி அவன் தம்பியும் பேச ஆரம்பிக்க, அப்பதான் வீட்டுல இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ணு இங்க இருந்தா நம்மளுக்கும் அவமானம் அவளுக்கும் அவமானம், கொஞ்ச நாள் நம்ம பொண்ணை ஊருக்கு அனுப்பி கல்கத்தால இருக்கிற அவங்க பாட்டி வீட்டுல தங்க வச்சு அங்க இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்து படிக்க வைப்போம், அவ 10th அந்த இடத்துலயே முடிக்கட்டும், அதுக்கப்புறம் இங்க வரட்டும் அப்படின்ற ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. அப்படி டொனையாவுடைய மாமாக்கு கால் பண்ணி ஒரு பிரிட்ஜு கிட்ட வர சொல்றாங்க. அங்க இருக்கிற நம்ம டொனையாவையும் கூட்டிட்டு போக சொல்ல, இப்ப டொனையாவும் அவங்க அம்மா கையை புடிச்சுக்கிட்டு, ஏமா என்ன ஊருக்கு அனுப்புறீங்க, நான் ஒரு தப்பும் பண்ணலமா, உங்களை விட்டு நான் எப்படிமா பிரிஞ்சு இருக்கிறதுன்ற மாதிரியும் அழுக. கொஞ்ச நாள் தான் கண்ணா, வர ரம்சானுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறோம், கொஞ்ச நாள் அங்க தங்கு கண்ணான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வலுக்கட்டாயமா அங்க வந்து அவங்க மாமா கூட நம்ம டொனையாவை அனுப்பி வைக்க, அப்படி அனுப்பி வச்சுட்டு இந்த தாயும் அங்க கதறி அழுகிற மாதிரி காமிக்கிறாங்க. டொனையாவும் ஒரு பாரத்தோடயே இப்ப ஊருக்கு போறாங்க. பாட்டி அம்மாக்கு டொனையாக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணும் புரியாதுங்க. அதனால ரொம்ப அன்பா தான் நம்ம டொனையாவை பாத்துக்கிறாங்க. பட் இருந்தோ அம்மா கூட பேச முடியல, அப்பா கூட பேச முடியல, தம்பியை விட்டுட்டோம்னு சொல்லி பெரிய ஃபீலிங்ல தாங்க நம்ம டொனையா இருப்பாங்க. வீட்லயுமே நம்ம ஹீரோயினுடைய அம்மா எப்ப சாப்பிட்டாலும் குடும்பமா உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. இப்போ தான் மகள் இல்லையேன்னு சொல்லி அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. நாளளவுல நம்ம டொனையா அங்கேயே ஒரு ஸ்கூல்ல சேர்ந்து படிக்க ஆரம்பிக்க ஒரு கடத்துல அவங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட இப்போ அவங்க பாட்டி வீட்டுக்கு போய் ஒரு 4-5 மாசம் ஆகுதுங்க. டொனையாவோட அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல ரம்ஜானுக்கு உன்னை வந்து பாக்குறேன்னு சொல்லி, ஆனா அது வெறும் வார்த்தைகளாவே இருந்திருக்கும். நம்ம டொனையா அவங்க அம்மா அப்பாவை பார்த்து கிட்டத்தட்ட 5 மாசம் ஆக போகுது. அப்பப்போ அம்மா கூட மட்டும் போன்ல பேசுவாங்க. இப்ப கூட எக்ஸாம் எழுதுனதை பத்தி அவங்க அம்மா போன் பண்ணி எப்படிமா எழுதுன, பேப்பர்லாம் எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி விசாரிக்க, நான் எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதுறேன், ஆனா நீங்க தான் என்னை வந்து பார்க்க மாட்டீங்க, எப்பமா நான் உங்களை வந்து பாக்குறதுன்ற மாதிரி ஏக்கமா கேட்க, எங்க நம்ம பொண்ணுனால திரும்பி நம்மளுக்கு அவமானம் வந்துருமோ, நம்ம பொண்ணை பத்தி அக்கம் பக்கத்துல தப்பா பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பக்ரீத்துக்கு பார்க்கலாம் அப்படின்னு காலம் தாழ்த்துக்கிட்டே இருக்காங்க. நீயே என் கூட பேசிக்கிட்டு இருக்கியேமா, அப்பா கூட பேசி 5 மாசத்துக்கு மேல ஆகுது, அப்பா கிட்ட போன் குடுக்குறியன்ற மாதிரி கேட்க, ஆனா அவரும் அங்க பேச மறுக்கிறாரு. இன்னும் அவருக்கு தான் பொண்ணு மேல இருக்கிற கோபம் போலங்க. அவகிட்ட போன்ல பேசிட்டா மட்டும் அவ பண்ணதெல்லாம் இங்க சரியாயிடுமா என்ன, எப்பவுமே அது கேவலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கோச்சிக்கிட்டு போக, அவங்க மனைவியும் அட்லீஸ்ட் பொண்ணு எக்ஸாம் எப்படி எழுதுனாவாச்சு கேளுங்கன்ற மாதிரி அங்க சொல்றாங்க. அவ எப்படி எழுதுனா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து வெளியே போற மாதிரி காமிக்கிறாங்க. என்னதான் தன்னோட மனைவி கிட்டையும் தான் பொண்ணு போன்ல பேசும்போது இப்படி சொல்லியிருந்தாலும் தான் பொண்ணு மேல அந்த அப்பாவுக்கும் பாசம் இருக்குங்க. பக்கத்துல இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்னால ஒரே கொஸ்டின் பேப்பர் தானே வந்திருக்கும், இன்னைக்கு எக்ஸாம் எப்படிமா கொஸ்டின் பேப்பர்லாம் ஈஸியா தானே இருந்ததுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப ராத்திரி தன்னோட மனைவியும் அந்த கணவர் கிட்ட வந்து இப்பவாச்சும் நம்ம பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாமே, அதான் பப்ளிக் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சேன்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்க, ஆனா அவரோ அதெல்லாம் வேணான்னு சொல்ல அப்போ பொண்ணு கிட்ட இருந்து போன் கால் வருதுங்க. நம்ம ஹீரோயின் டொனையாவும் அங்க அழுதுகிட்டே அம்மா பாட்டிக்கு நெஞ்சு வலி வந்து போய் சேர்ந்துட்டாங்கம்மான்ற மாதிரி அழுக. இப்ப கட் பண்ணா இப்ப நம்ம டொனையா திரும்பி அவங்க அம்மா அப்பா இருக்கிற அந்த ஊருக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. பாட்டி இறந்து போயிட்டதுனால இப்ப திரும்பி இவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. ஆனாலும் டொனையா கிட்ட அவங்க அப்பா பேசல. பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததும் மேல் படிப்பு படிக்க வைப்பாரு, காலேஜுக்கு அனுப்புவாருன்னு பார்த்தா உடனடியா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. தான் மனைவி கிட்டையும் சவுதி அரேபியால ஒரு மாப்பிள்ளை இருக்கான், அந்த மாப்பிள்ளையோட அடுத்த வாரம் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன், அவனால சவுதியில இருந்தெல்லாம் வர முடியாது, அதனால வீடியோ கால்லயே கல்யாணம் ஆயிடும், அவங்க அப்பா அம்மா நாளைக்கு வந்து பாத்துட்டு போறதா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இது அவங்க அம்மாக்குமே ஒரு பெரிய ஷாக்கா இருக்குங்க. இப்போ இந்த விஷயத்த தான் பொண்ணுகிட்டையும் இந்த அம்மா கொஞ்சம் தயங்கி தயங்கி வந்து சொல்றாங்க. இப்போ என் கல்யாணத்துக்கு என்னமா அவசரம்ன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் கேட்க, ஏன் அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல நடந்தது ஞாபகம் இல்லையா? ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல், அந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஆகுது, ஏன் அப்படி பண்ண ஏன் அப்படி பண்ணன்னு சொன்னீங்க, நான் அவ்வளவு அடிச்சீங்களே, ஒரு வாட்டியாச்சு நான் எதுக்காக அப்படி போனேன், எனக்கு என்ன நடந்தது, என்ன யாருன்னா கெடுத்துட்டாங்களா, எதனா மயக்க மருந்து கொடுத்து அங்க கூட்டிட்டு போயிட்டாங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டினை கேக்குறாங்க. இதை கேட்கும் போதோ அவங்க அம்மா உடம்பெல்லாம் அங்க ஒரு மாதிரி ஆகுதுங்க. இவ்வளவு நேரம் நீ தான் தப்பு பண்ணி யாரையோ லவ் பண்ணி அங்க போயிட்ட போயிட்டு நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அப்ப உன்னை யாரோ அங்க கூட்டிட்டு போனாங்களா, என்ன நடந்ததுன்ற மாதிரி கேட்க அப்பதான் நம்ம டொனையா உண்மைய சொல்றாங்க. ஆக்சுவலி நம்ம டொனையா அவங்களோட ஸ்கூல்ல இருப்பாங்க, ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுங்க. இப்ப கூட மிட்டம் டெஸ்ட்ல 95 மார்க் எடுத்து 5 மார்க் மிஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ அதே கிளாஸ்ல படிக்கிற ரெண்டு பொண்ணுங்க இந்த லவ்லாம் பண்ணி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்க லவ் பண்ற பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கொஞ்சம் ரவுடி பசங்க மாதிரி இருப்பாங்க. அவங்க கேங்லயே மூணாவதா இன்னொரு பையன் இருப்பாங்க. அவன் ரொம்ப நாளாவே நம்ம ஹீரோயின் டொனையாவை ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா அதை சொல்லி பார்ப்பான், டொனையா ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் டொனையாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை லவ் பண்றாங்கல்ல, அப்படி ஒரு பானிபூரி கடைக்கு டொனையாவை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. ஏய் நீ அவனை லவ் தான் பண்ண மாட்ற, அட்லீஸ்ட் பானிபூரி கடைக்கு வந்து அவன் கூட பானிபூரியாச்சும் சாப்பிடுடி, எங்களோட ஆளுங்கெல்லாம் கோச்சிக்கிறாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பானிபூரி கடைக்கு கூட்டு போற மாதிரியும், ஆனா அங்க போனதும் அந்த மூணாவது பையன் வந்து நம்ம டொனையாவை ரொம்ப இம்சப்படுத்துறான். அங்கேயுமே டொனையாவுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் நாங்க இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போலான்னு இருக்கோம், நீ துணைக்கு கூட வரியா அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட, ஆனா நம்ம டொனையா அங்க ரொம்ப பயப்படுறாங்க, என்னாலலாம் வர முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க பானிபூரி சாப்பிட்டு இருப்பாங்கல்ல, அதுல மயக்க போட்டு விழற மாதிரியும், அப்படி டொனையாவுடைய அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த பெண்கள் இருக்காங்களே அவங்களே நம்ம டொனையாவை அந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போற மாதிரியும், அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டல்ல நம்ம டொனையா மயக்கத்துல இருக்கிறதுனால அந்த மூணாவதா ஒருத்தன் லவ் பண்ணுவான்ல அவன் வேற ஒரு அறைக்கு நம்ம டொனையாவை கூட்டிட்டு போன மாதிரியும், இந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்த மாதிரியும், இந்த எல்லா சம்பவமும் நடந்த மாதிரியும் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. சோ இதுதான் நடந்திருக்குன்ற மாதிரி அங்கதான் நம்ம டொனையா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க.
இதுல அவங்க அம்மா துடிச்சு போய் கதறி அழுகுறாங்க. கட் பண்ண அடுத்த நாள் நம்ம டொனையாவை பொண்ணு பாக்குறதுக்கு அந்த சவுதி அரேபியா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. அங்க ஒரு புரோக்கர் தாங்க இந்த எல்லா செட்டப்பையும் பண்ணி வச்சிருக்கான். மாப்பிள்ளையோட வீட்டை கூட்டிட்டு வந்த புரோக்கருமே நம்ம டொனையாவுடைய அப்பாவை தனியா கூட்டிட்டு வந்து இந்த கல்யாணம் சொல்லி வச்ச மாதிரி நடக்கணும்னா உங்க சைட்ல இருந்து சில காரியங்கள் நீ பண்ண வேண்டி இருக்கும்பா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. என்ன சார், போன வாரம் தான் எல்லாமே பிக்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீக் கல்யாணம் வச்சுக்கலாம் அளவுக்கு பேசுனீங்க, இப்ப என்ன மாப்பிள்ளை வீட்டுல புதுசா கேக்குறாங்கன்ற மாதிரி சொல்ல, அந்த பையன் சவுதியில ஒரு நல்ல ஜாப்ல இருக்கான். அப்போ ஒய்ஃப் கொஞ்சம் நல்ல பொண்ணா இருக்கணும்னு அவன் நினைப்பான்ல, ஆனா உன்னோட பொண்ணு அப்படி இல்ல, ஆக்சுவலி உன்னோட பொண்ணு ஒரு ஃப்ரெஷ்ஷான பீஸ் இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை அந்த புரோக்கர் பயன்படுத்துறாரு. பையன் வீட்டு சைட்ல உன்னோட பொண்ணோட பாஸ்ட பத்தி எல்லாம் கேட்டிருக்காங்க. உன் பொண்ணுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு இப்போ உன் பொண்ணை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் இப்ப டௌரி கேக்குறாங்க, கொடுக்க மாட்டியா என்ன? ஏதோ ஃப்ரெஷ்ஷா கல்யாணம் ஆகுதுன்னா பரவாயில்ல, இப்படி ஒரு பொண்ணை வளர்த்ததுக்கு நீ டௌரி கொடுத்துதான் ஆகணும்ன்ற மாதிரி சொல்ல, அதுல நம்ம ஹீரோயினுடைய அப்பாவுக்கு பயங்கர கோவம் வருதுங்க. என்னடா வார்த்தையை யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நேரா அங்க மாப்பிள்ளை வீட்லயும் வந்து வெளியே போங்கடான்ற மாதிரியும் கத்துறாங்க. இந்த ஒரு வருஷமா நான் எப்படிப்பட்ட வலிகளை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு உங்க யாருக்குமே தெரியாது. என் பொண்ணுனா எனக்கு அவ்வளவு பிடிக்கும், ஆனா இந்த ஒரு வருஷம் நான் அவ கூட பேசுறதில்ல. நான் ஒரு மெக்கானிக், எந்த பைக் ரிப்பேர் ஆனாலும் நான் சரி பண்ணுவேன்ற மாதிரி ஊருக்காரங்க சொல்லுவாங்க. ஆனா அதே ஊருக்காரங்க பைக்கை பாத்துக்க தெரிஞ்ச அவனுக்கு பொண்ணை பாத்துக்க தெரியலன்னு ரொம்ப கேவலமா பேசினாங்க. அதனாலேயே நான் என் பொண்ணு கூட பேசாம இருந்தேன். ஆனா நேத்து அவ சொல்லும் போதுதான் அந்த உண்மை என்னன்னு எனக்கு புரிய வந்தது. ஒரு பைக்குக்கு இன்ஜின் எவ்வளவு முக்கியமோ அப்படி எனக்கு என் பொண்ணு தாண்டா முக்கியம். பைக்குக்கு இன்ஜின் இதயம் போல எனக்கு என் பொண்ணு தான் இதயம். அந்த இதயத்தை எவ்வளவு நாள் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன்டா. இப்ப அந்த இதயத்தையே நீங்க விலை பேச வந்துட்டீங்களே, வெளியே போங்கடா வெளியே போங்கடான்னு சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிட்டு இப்ப தான் பொண்ணுகிட்டையும் வந்து அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் தான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்கணும். நீயும் சின்ன பொண்ணு, இதை சொல்லத்துக்கு இத்தனை நாள் பயந்துகிட்டு விட்டுட்ட, என்ன மன்னிச்சிருமா அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டு தன்னோட பொண்ணை கட்டி அணைச்சிக்க இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பாவை கட்டி அணைச்சிக்கிறாங்க. சோ ஒரு பெரிய அவேர்னஸோட இந்த கதை முடியுங்க. பெண் பிள்ளைகளை பெற்றவங்க தன்னோட பெண் பிள்ளை கிட்ட மனசு விட்டு பேசணும், எப்பவுமே ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அது என்னன்னு அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நாள் நம்ம ஹீரோயினுடைய அப்பா நம்ம ஹீரோயின் கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்க மாட்டாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வீட்டுல கூட்டு வந்து அடிச்சிருப்பாங்க. இங்க இருந்த அவமானம்னு சொல்லி அவங்க பாட்டி வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அவங்க என்ன பேச வந்தாலும் அதை காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. அதனாலேயே நம்ம ஹீரோயின் இதை வெளியே சொல்ல முடியாம தனக்கு நடந்த இந்த விஷயத்த மறைச்சியே வாழ்ந்திருப்பாங்க. இப்போ இந்த கட்டத்துல சொல்லும் போதுதான் அது புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமாச்சு நம்ம நம்மளோட பிள்ளைங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுவோம். அப்பதான் அவங்களோட பிரச்சனை என்னன்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இந்த அவேர்னஸ் இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் சேரணுங்க. அதுக்கு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்றது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணவும் செய்யுங்க. அண்ட் இன்னும் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.